ராஜீவ் கொலை வழக்கில் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நளினியும் தனது 20 ஆண்டு கால சிறைவாசம் குறித்து சுயசரிதை எழுதியுள்ளார். அந்த புத்தகம் நாளை வெளியாக உள்ள நிலையில் அதன் சில பக்கங்கள் News 7 தமிழுக்கு கிடைத்துள்ளன. அது உங்கள் பார்வைக்கு. 25 ஆண்டுகால சிறைவாசம் குறித்து வேலூர் சிறையில் இருக்கும் நளினி புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தின் சில பக்கங்கள் News 7 தமிழுக்கு கிடைத்துள்ளன. பிரியங்கா காந்தி நளினி சந்திப்பின் பின்னணி என்ன என்பது குறித்து அந்த புத்தகத்தில் எழுதியிருப்பதாகவும் தகவல்கள் வந்துள்ளது. பிரியங்கா காந்தியை சந்திக்கும் சக்தி துளியளவும் தனக்கு இல்லை என நளினி அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வந்திருக்கிறது. 25 ஆண்டுகால சிறைவாசம் குறித்து வேலூர் சிறையில் இருக்கும் நளினி புத்தகம் எழுதியுள்ளார். பிரியங்காவை சந்தித்தவுடன் தேம்பி தேம்பி நளினி அழுததாக தெரிவித்திருக்கிறார். அந்த புத்தகம் நாளை வெளியிடப்பட உள்ளது. தமிழகத்தின் பிரதான கட்சிகளினுடைய முக்கிய தலைவர்கள் அந்த விழாவில் பங்கேற்க உள்ளதாகவும் தகவல்கள் இருக்கிறது. பிரியங்கா நளினியை சந்தித்த போது கண்ணீர் விட்டு அழுததாகவும் புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பல்வேறு முக்கியமான சம்பவங்கள் குறித்து வேலூர் சிறையில் இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளி நளினி முக்கிய விஷயங்களை தொகுத்து ஒரு சுயசரிதை ஒன்றை எழுதியிருக்கிறார். அதில் பிரியங்கா அழுவதை தன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றும் நளினி குறிப்பிட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரியங்காவை சந்தித்த போது வெண்தணலில் விழுந்து துடிக்கும் புழுவாக துடித்தேன் என அந்த புத்தகத்தில் நளினி குறிப்பிட்டிருக்கிறார்.
முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கடந்த 25 ஆண்டுகளாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நளினியின் சுயசரிதை புத்தகம் நாளை வெளியாக உள்ளது. அந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள முக்கிய தகவல்கள் குறித்து நமது செய்தியாளர் சுப்பையாவிடம் கேட்போம். சுப்பையா, 25 ஆண்டுகால சிறைவாசம் குறித்து இந்த புத்தகத்தில் நளினி என்னென்ன தெரிவித்திருக்கிறார்?
தேவேந்திரன் பார்த்தீங்கன்னா, அதாவது 25 ஆண்டு காலம் சிறைவாசம் பற்றி எழுதியிருந்தாலும் குறிப்பாக இந்த புத்தகத்தை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியுடைய தலைவி சோனியா காந்தியுடைய மகள் பிரியங்கா காந்தி சந்திப்பு குறித்து தான் நீண்ட தொகுத்து எழுதியுள்ளார். அதிலும் குறிப்பாக சோனியா காந்தி அவர் சந்திப்பார் என்று எதிர்பார்க்கவே இல்லை. திடீரென்று ஏற்பட்ட அந்த நிகழ்வுகளில் அவர் எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு நடந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த புத்தகத்துடைய தலைப்பு கூட ராஜீவ் படுகொலை மறைக்கப்பட்ட உண்மைகளும் பிரியங்காவின் சந்திப்பும் என்றுதான் நளினி முருகன் எழுதியுள்ளார். அதே நேரத்தில் அவர் குறிப்பிடும் பொழுது பிரியங்கா காந்திக்கும் தனக்கும் நடைபெற்ற அந்த சந்திப்பு குறித்து ரொம்ப உருக்கமாக இது எழுதப்பட்டுள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவிற்கு இவருடைய சந்திப்பு இருந்துள்ளது. அது குறித்து மிக வெகு விரிவான முறையில் இந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு பக்கத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதாவது வழக்கமாக தான் தனிச்சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த தனிமை சிறையில் இருக்கின்ற நேரத்தில் திடீரென்று ஒரு நாள் அந்த இரும்பு கம்பிகளான கதவு இருக்கக்கூடிய அந்த இடத்தில் அவர் எப்படி இருந்தார் என்பதை குறிப்பிட்டுள்ளார். அதாவது நான் சிறைச்சாலைக்குள் ஒரு தனிச்சிறையில் தனியாக அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறேன். என் சிறைக்கு ஒரு கதவு, அதற்கு வெளியே 20 அடி உயரத்தில் ஒரு சுற்றுச்சுவரும் இரும்பு கம்பிகளால் ஆன ஒரு இரும்பு கதவும் உள்ளது. இவ்வளவு தடுப்புகள் இருக்கும் பொழுது என் பக்கம் வந்து உள்ளே போ என்று சொல்ல வார்த்தையும் இருக்காது. அதனால் பரபரப்பான சூழல் வழியாக வாசல் வழியாக பார்த்து கொண்டிருந்தேன். பதட்டம் இன்னும் கூடிக்கொண்டே போனதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதில் நான் எழுந்து அறையின் இரும்பு கம்பிகளை பிடித்துவிடி என்னவாக இருக்கும் என்று நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். திடீர்னு பார்த்தால் ஒரு மயான அமைதியாக அந்த பகுதி தென்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். காரணம், வழக்கம் போல் சிறை அதிகாரிகள் அவ்வப்போது சத்தமிட்டுக் கொண்டும் மிரட்டல் உருட்டல் இருக்கும் என்றும், அதாவது அதட்டல் மிரட்டல் எல்லாம் திடீர்னு நின்று போய் அந்த பகுதியே மையான அமைதியாக இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். சந்திப்புக்கு, அதாவது பிரியங்கா காந்தி வருவதற்கு முன்னதாக அந்த சிறை நிலவரம் எப்படி இருந்தது, அங்குள்ள சூழல் குறித்து விரிவாக குறிப்பிட்டுள்ளார். அதாவது அதிகாரிகள் வழக்கமாகவே இவர்களை மிரட்டுவதும் உருட்டுவதும் உண்டு என்றும் அன்றைய தினம் மிகவும் அமைதியாக இருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். எப்போதுமே இல்லாத போன்று இது நடக்கிறதே, விசித்திரமாக இருக்கிறதே என்பதை அவர் உணர்ந்ததாகவும் அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் மாதம் ஒரு அந்த மாத கணக்கெடுப்பின் போது எல்லோரும் பகலில் அழைத்து அவரவர் இருக்கிறார் என்று சரிபார்ப்பு பணி நடைபெறுவதாகவும், ஆனால் அன்றைய தினம் எந்த பதட்டமும் இல்லாமல், இன்னும் வழக்கமாக சொல்லப்போனால் காலங்காலமாக நடந்த ஒரு நடைமுறையை கூட இல்லாமல் மிகவும் விசித்திரமாகவும் அச்சமூட்டுவதாகவும் இருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். அது எதுவும் புரியாமல் இரும்பு கம்பிகளை பிடித்துக் கொண்டு என்ன ஏதோ என்ற கவலையோடு நான் நின்று கொண்டிருந்தேன். என் மனதில் பயமும் உள்ளே இருந்தது என்றும் அது குறிப்பிட்டுள்ளார். ஒரு சில நிமிடங்களில் ஒரு அதிகாரியும் காவலரும் என் அறையை நோக்கி வேகமாக ஓடி வந்து பதற்றத்தோடு ஓடி வந்தார்கள் என்றும் அதை பார்த்தோம் தனக்கு மிகவும் பீதியாகிவிட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு பிரியங்கா காந்தி சந்திப்பதற்கு முன்னதாக நடைபெற்ற நிகழ்வு குறித்து, அதாவது என்ன நடப்பதென்றே நளினிக்கு தெரியாமல் இருந்துள்ளது. அவ்வாறு இந்த நடந்ததாகவும் குறிப்பிட்டு அதன் பிறகு பிரியங்கா காந்தி வந்து இவரை சந்தித்தது குறித்தும் நீண்டதாக குறிப்பிட்டுள்ளார் தேவேந்திரன்.
சுபையா, பிரியங்கா காந்தி வேலூர் சிறையில் 2008ஆம் ஆண்டின் துவக்க பகுதியில் நளினியை சந்தித்த போது நளினி என்னவாக இருந்திருந்தார், நளினி அப்பொழுது என்ன நினைத்தார் என்பது குறித்தெல்லாம் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டிருந்தீங்க. அந்த நேரத்தில் நளினி இந்த கொலை சம்பவத்தில் எனக்கு தொடர்பில்லை, எனக்கு இது குறித்து முன்பே தெரியாது என்பது குறித்து, தன்னுடைய கணவர் முருகனுக்கும் இதில் தொடர்பில்லை என்பது குறித்தும் தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த புத்தகத்தில் அது குறித்து என்னென்ன தகவல்கள் இருக்கிறது? பிரியங்கா காந்தி அப்பொழுது என்னவாக அவருக்கு பதிலளித்திருந்தார் என்பது குறித்தான தகவல்கள் ஏதேனும் இருக்கிறதா சுபையா?
பார்த்தீங்கன்னா குறிப்பிடும்படியாக சொல்ல வேண்டுமானால் இது குறித்து ஏராளமான தகவல் இருக்கின்றன. அதாவது பிரியங்கா காந்தி ஒரு சந்திப்பு குறித்து அவர் குறிப்பிடலாம். மேலும் குறிப்பிடும் பொழுது, அதாவது திடீரென்று அதிகாரிகள் சொன்ன பிறகு ஒரு காதில் ஒரு தோடு மட்டுமே அணிந்து எளிமையாக இருந்து கூர்மையாக என் மீது நிலைகுத்திய பார்வையோடு ஒரு பெண்மணி வந்தார் என்று குறிப்பிட்டுள்ளார். அதாவது அந்த பெண்மணி முகத்தில் சோகமும் கோபமும் சேர்ந்தாற் போல் வெளிப்பட்டுக் கொண்டிருந்தது. திடீரென அந்த கண்காணிப்பாளர் அனைவரும் வெளியே போய்விட்டார்கள். எதிரே வந்த பெண்மணி மட்டும் தன் எதிரே அமர்ந்ததாகவும், ஆனால் அந்த பெண்மணி யார் என்று தன்னால் யூகிக்க உடனடியாக முடியவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்ல, அதாவது அவர் குறிப்பிட முடியாத அந்த வார்த்தையை அப்படியே சொல்ல வேண்டுமானால், எதிரே கண்காணிப்பாளர் நாற்காலியில் உட்கார்ந்திருந்த புதியவரின் பார்வை என் மீது அம்புகளால் குத்தியிருந்தது. எனக்கு மேலும் குழப்பத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தியது. அந்த பெண்மணி நான் உள்ளே நுழைந்ததிலிருந்தே தன் கூர்மையான பார்வையினால் என்னை துளைத்தெடுத்துக் கொண்டிருந்தார் என்றே கூறலாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் அவர் யார் என்றே என்னால் யூகிக்க உடனடியாக யூகிக்க முடியவில்லை. வந்திருப்பவர் பெரும் தலைவர்கள் ஒருவரான சோனியா காந்தியின் மகள் பிரியங்கா காந்தி என்று அறிந்து கொண்ட நொடியில் உடல் ஜில்லென்ற உணர்வும் நாடி நரம்புகள் தளர்ந்து போய்விட்டது என்றும் குறிப்பிட்டுள்ளார். என்னுடைய இந்த அவல நிலையில் என்னை சந்திக்க பிரியங்கா காந்தி வந்திருக்கிறார் என்று யூகிக்க முடியுமா என்று நினைக்கத்தான் முடியுமா? கற்பனை செய்திருக்க முடியாத அளவிற்கு இருந்ததாகவும் நம்பவே முடியாதே அந்த நொடிகள் எப்படி கரைந்திருக்கும் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். அதாவது அது போன்று அதை சந்தித்த பிறகு பிரியங்கா காந்தியை குறிப்பிட்டதாக, அதாவது என் குழப்பத்தையும் கலக்கத்தையும் அவர் நிச்சயம் கணித்திருப்பார் போல, அவரது கூர்ந்த அறிவாற்றலில் உணர்ந்திருப்பார் போல், என்னை உற்று பார்த்தவுடன் சற்றென்று நான் தான் பிரியங்கா காந்தி என்றார் என்று பிரியங்கா காந்தி அவர் குறிப்பிட்டதாக குறிப்பிட்டுள்ளார். எனக்கு என் காதுகளை நம்ப முடியவில்லை, காதில் விழுந்த வார்த்தைகளை உண்மையா பிரமையா என்று நினைத்துக் கொண்டேன் என்று அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் பிரியங்கா காந்தி அதிர்ச்சியிலிருந்து நளினியை பார்த்து பிரியங்கா காந்தி நான் தான் பிரியங்கா காந்தி என்று மீண்டும் குறிப்பிட்டதாகவும் அவர் நினைவுபடுத்துகிறார் அந்த புத்தகத்தில். உடனே அவருடைய கைகளை பிடித்துக் கொண்டு எனக்கு எந்த பழிவாங்கும் பாவமும் செய்யவில்லை, சதி நடத்த நாள் பழகியிருந்தேன் என்று கூட எனக்கு எதுவும் தெரியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமில்லாமல் பிரியங்கா காந்தியும் இவரிடம் அழுதுள்ளார். அதாவது இவர் தேம்பி தேம்பி பிரியங்கா காந்தி அழுதாகும். அதாவது அவர் குறிப்பிடும் பொழுது உதடுகள் துடித்தபடி என்னை நோக்கி, ஏன் அப்படி செய்தீர்கள்? எங்க அப்பா மிகவும் மென்மனையாரே, நல்லவராயிற்றே, எதுவானாலும் பேசி தீர்த்து கொண்டிருக்கலாமே, ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கண்கள் குளமாகி அழ ஆரம்பித்து விட்டார். அந்த கண்ணீரை நான் எதிர்பார்க்கவில்லை, கண்ணீரின் வலியை உணர்ந்தவன் நான் என்று நளினி இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். பிரியங்கா காந்தி அழுத காட்சிகளை இவர் நிலைகுலைய வைத்ததாக குறிப்பிட்டுள்ளார். அதாவது அந்த காட்சி என்னை நிலைகுலைய வைத்தது. வெண்தணலில் விழுந்து துடிக்கும் புழுவாக நான் துடித்து, ஐயோ மேடம் எனக்கு எதுவும் தெரியாது, நான் ஒரு எறும்புக்கு கூட தீங்கு நினைக்க முடியாதவள், என் சந்தர்ப்பம் சூழ்நிலையும் என்னை இப்படி குற்றவாளியாக நிறுத்தி இருக்கிறது, மனதளவில் கூட நான் யாருக்கும் தீங்கு நினைக்காதவள், ப்ளீஸ் மேடம் ப்ளீஸ் மேடம் என்று தான் கதறி அழுததாகவும், என் வலியை அவர் அழுததை என்னால் தாங்க முடியவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதே போன்று ப்ளீஸ் மேடம் அழாதீர்கள் அழாதீர்கள் நான் தான் கூறியதாகவும், அழுகையை நிறுத்தும்படி பிரியங்கா காந்தி அழுகையை நிறுத்தும்படி தான் கேட்டுக்கொண்டதாகவும், ஆனாலும் பிரியங்கா காந்தி அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் தொடர்ந்து அழுது கொண்டே இருந்ததாகவும் அது குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் ஒரு கட்டத்தில் நான் உண்மையான குற்றவாளி என நீங்கள் நம்பினால் இப்போதே உங்கள் முன்னாலே உயிரை விட்டு விடுகிறேன் என்று நளினி கூறியதாகவும் அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறாக பிரியங்கா காந்திக்கும் இவருக்கிடையே நடந்த அந்த உரையாடலை முழுமையாக அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். அது பிரியங்கா காந்தி வேலூர் சிறையில் வந்து 98ஆம் ஆண்டு சந்தித்த 2008ஆம் ஆண்டு சந்தித்த நிகழ்வு குறித்து எந்த விதமான முறையான தகவல் வெளியிடப்படாத நிலையில் இந்த புத்தகம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த புத்தகத்தில் ஏராளமான தகவல் பிரியங்கா காந்தி இவரும் நடத்திய உரையாடலை ஒரு வார்த்தை விடாமல் அப்படியே அதை பதிவு செய்துள்ளார் இந்த புத்தகத்தில். இதன் மூலம் மேலும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு, அரசியல் அரங்கில் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு தான் இந்த புத்தகம் அமைந்துள்ளது. தேவேந்திரன்,
சுப்பையா, இந்த புத்தகத்தில் பிரியங்கா காந்தி நளினி சந்திப்பு குறித்து சொல்லும் இடங்களில் நளினி விடுதலை புலிகள் குறித்து பிரியங்கா காந்தியிடம் ஏதாவது சொல்லி இருக்கிறாரா? அது குறித்த ஏதேனும் சம்பவங்கள் அல்லது கருத்துகள் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறதா?
அதாவது விடுதலை புலிகள் குறித்து இந்த புத்தகத்தில் எதுவும் இடம்பெறவில்லை. அதாவது தான் வந்து பிரியங்கா காந்தி நடந்த சந்திப்பு குறித்து விரிவாக கூறியுள்ளார். விடுதலை புலிகளை பொறுத்தவரை விடுதலை புலிகளுக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் அதில் குறிப்பிட்டுள்ளார். விடுதலை புலி இயக்கத்தை பற்றி ஒரு சில இடங்களில் இந்த புத்தகத்தில் வந்துள்ளது. அதோடைய முக்கியமான பக்கங்கள் நமக்கு தற்போது கிடைக்கவில்லை. ஒரு குறிப்பாக ஒரு 10க்கும் மேற்பட்ட பக்கங்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. அதிலும் குறிப்பாக பிரியங்கா காந்தியும் நளினியும் சிறையில் சந்தித்து பேசிய அந்த பக்கங்கள் தான் இப்போ இந்த புத்தகத்துடைய ஒரு மையமான கருத்து. அதுதான் இந்த புத்தகம் எழுதப்பட்ட நோக்கமே அதுதான். என்றால் அந்த புத்தகத்துடைய தலைப்பே மறைக்கப்பட்ட உண்மைகளும் பிரியங்கா காந்தியின் சந்திப்பு என்றுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இது முழுமையாக பிரியங்கா காந்தி வந்தது முதல், பார்த்தது சென்றது முதல், அதன் பிறகு ஏற்பட்ட மாற்றங்கள், அதன் பிறகு நடந்து கொண்ட அதிகாரிகளுடைய மாற்றங்கள் குறித்து விரிவாக இதில் கூறப்பட்டுள்ளது. அது பிரியங்கா காந்தியும் நளினியை சந்திப்பதற்காக இது ஒரு ரகசியமான சந்திப்பாகவே இது சந்திப்பு நடைபெற்றுள்ளது. நேரில் வந்து பிரியங்கா காந்தி நளினியை பார்க்கும் பொழுது அழுது தன் தந்தை வந்து ரொம்ப மென்மையானவர், அவரை இது போன்று செய்து விட்டார்களே என்று அழுதுள்ளார். பதிலுக்கு இவரும் அழுதுள்ளார். இருவரும் கண்ணீர், அதாவது இருவரும் ஒரு கண்ணீரை கொட்டியபடியே தேம்பி தேம்பி அழுதிருக்கிறார்கள். அது தொடர்ந்து தன்னால் அந்த வலியை தாங்க முடியாத அளவிற்கு பிரியங்கா காந்தி அழுதுள்ளார். அவரை நளினியை ஒரு கட்டத்தில் தேற்றி நீங்கள் அழாதீர்கள் என்று தேற்றி வழியனுப்பி வைத்ததாகவும் தெரிவித்துள்ளார் தேவேந்திரன்.
சுப்பையா, உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி.